கங்கணபதயே நமஹ. ஸ்ரீ குருப்யோ நமஹ. July 31ஆம் தேதி 2025 பஞ்சாங்கம். தமிழ் ஆண்டு விஸ்வாவசு கடக மாதம் ஆஷாடம் ஆடி 15ஆம் தேதி பிறை வளர்பிறை சுக்லபக்ஷம். பருவகாலம் மற்றும் அயனம். ரிது கிரீஷ்ம ரிது முதுவேனில். அயனம் தட்சிணாயனம். சூரியோதயம் காலை 5:54. சூரியாஸ்தமனம் மாலை 6:36. திதி சுக்லபக்ஷ சப்தமி காலை 4:58 வரை, அதன் பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் சித்திரை காலை 12:41 வரை, அதன் பின்னர் சுவாதி. யோகம் சாத்தியம் காலை 4:31 வரை, அதன் பின்னர் சுபம். கரணம் கரசை பகல் 3:48 வரை, அதன் பின்னர் வனசை காலை 4:58 வரை, அதன் பின்னர் பத்திரை. வாரம் வியாழக்கிழமை குருவாரம். பிராத்த சந்தியா காலம் காலை 4:46 முதல் 5:54 வரை. மாலை சந்தியா நேரம் மாலை 6:36 முதல் 7:44 வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை 11:50 முதல் 12:40 வரை. அமிர்த காலம் மாலை 5:32 முதல் 7:19 வரை. பிரம்ம முகூர்த்த காலம் காலை 4:21 முதல் 5:09 வரை. விஜய முகூர்த்தம் பகல் 2:22 முதல் 3:13 வரை. கோதூளி முகூர்த்தம் மாலை 6:35 முதல் 6:58 வரை. நிஷித முகூர்த்தம் இரவு 11:53 முதல் 12:38 வரை. சூரிய ராசி சூரியன் கடகராசியில். சந்திர ராசி July 31ஆம் தேதி காலை 11:15 வரை கன்னி, அதன் பின்னர் துலாம்.
நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை. கௌரி நல்ல நேரம் மாலை 6:30 முதல் 7:30 வரை. ராகு காலம் பகல் 1:49 முதல் 3:23 வரை. யமகண்டம் காலை 5:57 முதல் 7:32 வரை. குளிகை காலை 9:06 முதல் 10:40 வரை. வியாழக்கிழமை சுபகோரை காலை 9 முதல் 10:30 வரை, பகல் 1 முதல் 1:30 வரை, பின் 4:30 முதல் 6 மணி வரை, இரவு 6 முதல் 7 மணி வரை, அதன் பின் 8 முதல் 9 மணி வரை. செய்யத்தகுந்த சுபகாரியங்கள் மேலூரை காண, கடன் தீர்க்க மற்றும் வஸ்திரம் வாங்க. சங்கல்பம். மமோபாத்த சமஸ்த துரித க்ஷயத்வாரா ஸ்ரீ பரமேஸ்வர பிரீத்தியர்த்தம் ஸ்ரீமன்னாராயண பிரீத்தியர்த்தம் சுபாபியாம் சுபே சோபனே முகூர்த்தே ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராஹ கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிம்சதிதமே கலியுகே பிரதமே பாதே ஜம்புத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோः தக்ஷிணே பார்ஷ்வே சகாப்தே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே பிரபவாதி ஷஷ்டி சம்வத்சராணாம் மத்தியே.
विश्वावसु नाम संवत्सरे दक्षिणायने ग्रीष्मऋतौ कर्कमासे शुक्लपक्षे सप्तम्यां शुभतिथौ वासर गुरुवासर युक्तायां चित्रानक्षत्रयुक्तायां साध्यनाम योगयुक्तायां गरज नाम करणयुक्तायाम् அதன் பின்னர் வணிஜ ஏவங்குண சகல விசேஷண விசிஷ்டாயாம் அஸ்யாம் வர்த்தமானாயாம் சுபதிதௌ அஸ்மாக்கம் சர்வேஷாம் சக குடும்பானாம் க்ஷேம ஸ்தைரிய வீரிய விஜய ஆயுர் ஆரோக்கியம் அபிவிருத்தியர்த்தம் மம கிருஹே மகாலட்சுமி நித்யநிவாச சித்தியர்த்தம் மம இஷ்ட காமிய பல சித்தியர்த்தம் மம வியாபார வியவஹார உத்தியோக அபிவிருத்தி சித்தியர்த்தம் சமஸ்த மங்கள வியாப்தியர்த்தம் ஷரீரே வர்த்தமானகால வர்திஷ்யமான சகல ரோக பரிகாரத்வார க்ஷிப்ர ஆரோக்கிய சௌக்கியம் சித்தியர்த்தம் சத்குருணாம் அனுக்கிரக சித்தியர்த்தம் குலதேவத அனுக்கிரக சித்தியர்த்தம் கிருஹஸ்ய ஆராத்தியமான தேவதா பிரசாத சித்தியர்த்தம்.
ॐ पूर्णमदः पूर्णमिदं पूर्णात् पूर्णमुदच्यते पूर्णस्य पूर्णमादाय पूर्णमेवावशिष्यते. ॐ शान्ति शान्ति शान्तिः.